அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு ஏகத்துவ பிரச்சார ஜமாத் என்ற இந்த அமைப்பின் மூலம் ஷிர்கிற்கு எதிராக பிரச்சாரத்தை செய்யக்கூடிய நாங்கள், பித்அத்துக்கு எதிராக பிரச்சாரத்தை செய்யக்கூடிய நாங்கள், இன்றைக்கு தௌஹீத் என்ற பெயரால் குர்ஆன் சுன்னாவை சொல்லுகிறோம், குர்ஆன் சுன்னாவை தூய வழியில் சொல்லுகிறோம் என்று சொல்லி மக்களை மூடர்களாக ஆக்கக்கூடிய ஒரு கூட்டமாக செயல்படக்கூடிய TNTJ என்ற வழிகெட்ட இந்த கொள்கையை, அந்த கொள்கையை உருவாக்கிய பிஜே என்ற அந்த கயவனை கடுமையான முறையிலே விமர்சித்து வருகிறோம். இந்த விமர்சனத்தை கேட்கக்கூடிய சகோதரர்கள் ஒரு சில கேள்விகளை எங்களுக்கு எழுப்புகிறார்கள். அது என்னவென்றால், நீங்கள் இப்படி கடுமையாக பேசலாமா? ஆயிரம் தான் இருந்தாலும் பிஜே ஒரு மௌலவி இல்லையா? ஒரு மார்க்க அறிஞர் அல்லவா? ஒரு குர்ஆனை தமிழிலே கொடுத்தவர் இல்லையா? என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ரொம்ப இறங்கி பேசுவது அது நாகரிகமற்ற செயல் அல்லவா என்றெல்லாம் நடுநிலையாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு சிலர் கேட்கக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று TNTJவில் இருக்கக்கூடிய பிஜே பற்றாளர்கள் கடுமையான முறையில் நாங்கள் பிஜேவுக்கு எதிராக, TNTJவுடைய மாநில நிர்வாகிகளுக்கு எதிராக எங்களுடைய வாதங்களை வைக்கக்கூடிய நேரத்தில் அவர்களும் கூட அந்த பதிவுகளில் எங்களுக்கு எதிராக என்ன போடுகிறார்கள் என்றால், அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், உங்களுடைய நாவை வந்து பார்த்து பேணிக் கொள்ளுங்கள், நீங்கள் கடுமையான முறையில் விமர்சிக்கிறீங்க, குறிப்பாக பிஜே என்ற தனி மனிதனை விமர்சிக்கிறீங்க, நீங்கள் கொள்கையை மட்டும்தான் விமர்சிக்கணும், அவர் எவ்வளோ பெரிய மனிதர் என்றெல்லாம் சொல்லி பிஜேவை விமர்சிக்கக்கூடியதை தாங்க முடியாமல் அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்கிறாங்க, குர்ஆன் வசனங்களை போட்டு பதிவிடுகிறார்கள். அல்லது ஒரு சில சகோதரர்கள் கடுமையாக அசிங்கப்படுத்தி எங்களை இழிவுபடுத்தும் விதமாகவும் என்ன செய்கிறாங்கன்னா பதிவு போடுறாங்க. இந்த இரண்டு சாரார்களுக்குமே ஒரு செய்தியை நாம் சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மாலா தஃஅலூன், நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்தை பிறருக்கு ஏவாதீர்கள் அப்படின்னு. அப்ப இன்னைக்கு டிஎன்டிஜேவினர் வந்து நாங்கள் பிஜேவை விமர்சிக்கும் பொழுதோ, TNTJவுடைய மாநில நிர்வாகிகளை விமர்சிக்கும் பொழுதோ, அந்த கொள்கையை விமர்சிக்கும் பொழுதோ ஏதாவது கொதிக்கணுமானா கொதிக்கக்கூடாது. ஏன்? நீங்கள் செய்யாத ஒன்றை பிறருக்கு சொல்லாதீர்கள்னா நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதைத்தான் நாம் அடிக்கிறோம். நீங்க என்ன செய்யறீங்களோ உங்க ஸ்டைலில் பேசுறோம். உங்க ஸ்டைலில் பிற மக்கள் பேச மாட்டாங்க. சலஃபுகளோ அல்லது அஹ்லே ஹதீஸ் ஜமாஅத்தோ அல்லது ஜாக்கோ என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஏன்? நீங்க அதிலிருந்து வந்தவர்கள், அதனால அவங்க அதை அந்த ஸ்டைலில் பேசாம தான் இருப்பாங்க. நாங்க உங்களிலிருந்து வந்தவங்கல்ல, உங்ககிட்ட தானே நிறைய பேர் நாள் இருந்தோம், 15 வருட காலத்திற்கு மேலே இருந்திருக்கணும் போது உங்களை எங்க அடிச்சா எப்படி அடிச்சா வீழ்வீர்கள் என்று எங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் அந்த ஸ்டைலில் நாங்கள் பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்னும் ஒரு சூழல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற மக்கள் கேட்கும் போது கொஞ்சம் அருவருக்கத்தக்கதாக இருக்குதே, பிற மக்கள் கேட்டால், முஸ்லீம் அல்லாத மக்கள் கேட்டால் இது என்ன நினைப்பாங்க, என்னடா முஸ்லீம்களுக்குள்ளேயே ரொம்ப காரசாரமாக இப்படி பேசிக் கொள்கிறார்களே, ஒருமையில் பேசுகிறார்களே என்றெல்லாம் நினைப்பார்களே என்றும் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கணும். இதில் ரெண்டு சூழல் இருக்கிறத நீங்கள் உணரணும். இப்படி யாரெல்லாம் நடுநிலை பேசுகிறார்களோ, இது மாதிரிலாம் நீங்கள் பேச வேண்டாம் என்று சொல்லுகிறார்களோ, அவர்கள் அமைப்பில் தலைவர் இருப்பார்ல, அது எந்த அமைப்பாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், முஸ்லீம் அமைப்பு, முஸ்லீம் கட்சி, அந்த அமைப்புடைய கட்சியை பற்றி TNTJ விமர்சனம் பண்ணுவானுங்க. எப்படி? சட்டமன்ற ஜனாதா, சுனாமி திருடனுங்க, தண்டனக்கா பார்ட்டி, சட்டிப்பி அப்படின்னு என்ன செய்வானுங்க, கேவலப்படுத்துவானுங்க. குரங்கு படம் போடுவானுங்க, தலைவர்களை குரங்கு படம் போடுவானுங்க. இது வரைக்கும் நம்ம கிட்ட அட்வைஸ் பண்ண அதே அமைப்புல அதே இயக்கத்தில் உள்ளவனுங்க என்ன தெரியுமா செய்வானுங்க, எங்க தலைவராக பேசிட்டேன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு TNTJவை கழுவு கழுவுன்னு கழுவுவானுங்க. அதுக்கப்புறம் என்ன, எலெக்ஷன் வந்துருமா, அண்ணன் பிஜேபியை சந்தித்து என்ன செஞ்சோம், துண்டு போத்தி நாங்கள் வாய்ப்பு கேட்டோம், கொஞ்சம் ஏதாவது ஓட்டு போடுங்க அப்படின்னு. அப்ப இது வந்து நியாயமான போக்கா? உன்னை எதிர்ப்பதாக இருந்தால் அந்த எதிர்ப்பு அவன் தீமையிலிருந்து விலகும் வரை இருக்கணும். இவர்களுக்கு என்ன செய்யணும்னா, அவங்க அமைப்பை அல்லது அவங்க தலைவரை எதிர்த்தால் மட்டும் என்ன செய்வாங்க, பொங்குவாங்க. மற்ற நேரத்தில் என்ன செய்வாங்க, நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் பிஜேபி ஏன் இப்படி பேசுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ இது உண்மையான எதிர்ப்பு கிடையாது. எதிர்ப்புன்னா தீமையை ஒழியும் வரை எதிர்த்துக்கிட்டே இருக்கும், அதுதான் சரியான எதிர்ப்பு, அதுதான் ஹக்கும் கூட. அப்போ இப்படி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாய்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில அமைப்பில் இருப்பாங்க. அவங்கள என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் வந்து கையவன்னு சொல்றீங்க, ஒருமையில் பேசுறீங்க, இது நாகரிகமற்ற பண்பு தானே, ஓரளவு மென்மையாக பேசணும்னு தானே மார்க்கத்தில் சொல்லியிருக்கு, நாங்கள் அப்படித்தானே ரொம்ப மென்மையாக பேசுகிறோம், எங்களை புறம்போக்குன்னு சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டு தானே பேசுகிறோம், எங்களை முட்டா பையன்னு சொன்னாலும் சிரிக்கத்தானே செய்கிறோம், எங்களை வந்து வேலைக்காரியை வச்சுக்கிங்கடா சலப்பிகளா அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் பல்லழிச்சுக்கிட்டு போய் அமைதியாக தானே பேசுகிறோம், நாங்கள் என்ன டென்ஷன் ஆகுறோம். அதே மாதிரி பிஜே செத்துட்டா கொள்கை முடிஞ்சு போயிடும், பிஜே இறந்து போய்விட்டால் TNTJ அழிஞ்சு போயிடும் அந்த எதிர்பார்ப்போட தானே இருக்கணும், அது மாதிரி ஏன் நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க என்பது போன்று என்ன செய்கிறாரு, ஒரு சில தௌஹீதின் பேரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாய்கள் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது வந்து என்னன்னா அவங்களுடைய பலவீன நிலையை உணர்த்துக்கிட்டு அவங்கள நம்ம விமர்சனம் பண்ண போறதில்லை. அவர்களுக்குன்னு ஒரு கொள்கையை வச்சிருக்கிறாங்க, என்னதான் இவனுக்கு பேசினாலும் அவன் அளவுக்கு நம்ம இறங்கி போயிடக்கூடாது, அவனுக்கு கழுசடங்க, நாங்கள் கண்ணியமானவர்கள் என்ற ஸ்டாண்டில் இருக்கிறதுனால அவன் எவ்வளவுதான் காரி துப்புனாலும் சாக்கடை அள்ளி வீசினாலும் செருப்பு கழட்டி அடித்தாலும் <laughs> அப்படின்னு சிரித்து கொண்டு என்ன செய்கிறாங்க, அப்படி காலத்தை தள்ளுகிறார்கள், ஏதோ தாவா செய்கிறாங்க. அவர்கள் நம்ம விமர்சிக்க தேவையில்லை, அது அவர்களுடைய நிலையும் அல்லாஹுக்கும் ஒப்பானது, அதில் நம்ம உள்ள போகலை. ஆனால் நாங்கள் விமர்சனம் செய்கிறோம். என்ன செய்கிறோம்? பிஜேவை TNTJ மாநில நிர்வாகிகளை நாங்கள் கடுமையாக தான் பேசுகிறோம். எப்படி பேசுகிறோம்? மனித சைத்தான் பிஜே சொல்லத்தான் செய்கிறோம். அதே மாதிரி பேடி பயல் பிஜே சொல்லத்தான் செய்கிறோம். இந்த புறம்போக்கு இவன் இருக்கிறானே, அறிவு கட்டவனே, வாடா போடா பேசத்தான் செய்கிறோம். அதே போன்று இன்னும் ஒருபடி மேலே சொன்ன என்ன சொல்றது, இந்த விவாதத்திற்கெல்லாம் அழைப்பு கொடுக்கும் பொழுது 5 கோடி 10 கோடி அப்படிலாம் சொல்லத்தான் செய்கிறோம். உடனே இதை கேட்கும்போது கொதிக்கிறானுங்க. யாரு? இந்த TNTJவில் உள்ள சாரார் என்னன்னா, அண்ணனை பார்த்து இப்படி சொல்றாரு, எங்க ரத்தெல்லாம் கொதிக்குது, எங்களுக்கு வந்து சொல்ல முடியல, தலைமை கட்டளை இடட்டும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிஜே வாயை திறக்க மாட்டான். ஏன்னா பிஜே உடைய மேட்ரு என்கிட்ட இருக்கு, எல்லாருடைய மேட்ரையும் வச்சு பிஜே பண்ணுவானே ஒழிய, இவன் யாரு, இவன் எப்படிப்பட்டவன், இவன் யோக்கியனா, இவன் ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கியா, எல்லாமே என்னிடத்தில் இருப்பதனால தான் TNTJ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த சகோதரர்களும் நீங்கள் எவ்வளவு பொங்கினாலும் தண்ணியை ஊற்றி உங்களை அமர்த்துவார்களே தவிர வேலூர் இப்ராஹிமோடு களத்தில் தாவாவில் சந்திப்பதற்கு தயார் அல்ல. ஒரு காலத்திலும் பிஜே என்ன செய்ய மாட்டான், உங்களை வந்து களத்துல தாவா களத்துல ஒரு காலத்திலும் என்ன செய்ய மாட்டான்னா கொண்டு வந்து நிக்க வைக்க மாட்டான். ஏன்னா பிஜேவுக்கு தெரியும், களத்துல நின்றோம் காணா போயிருவோன்ற பயம் பிஜேவுக்கு இருக்கிறது. அதனால என்ன செய்வான், வேலூர் இப்ராஹிம் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அப்படிப்பட்டவர் தெரியுமா என்றெல்லாம் சொல்லி சும்மா தனி மனிதரை இழிவுபடுத்தினா ஏதோ நாங்கள் சொல்ற இந்த கொள்கை அழிஞ்சிரும் நினைக்கிறானுங்க கேன பசங்க. அதெல்லாம் நடக்காது, இந்த சத்தியத்தை சொல்லுவோம். அப்போ இதுக்கு என்ன ஆதாரம், ஏன் இவர்களை பேசுறோம்னா, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல குறிப்பிடுகிறான், ஃபமன் இஅ்ததா அலைக்கும் ஃபஅத்தது அலைஹி என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்கிறான், பி மிஸ்லி மஅததா அலைக்கும், அதாவது அவர்கள் எந்த அளவிற்கு வரம்பு மீறுகிறார்களோ அந்த அளவிற்கு நீங்கள் வரம்பு மீறலாம். போர் செய்யக்கூடிய மாதங்களை கூட அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்றான், போர் செய்யக்கூடிய தடை செய்யப்பட்ட மாதங்களை போர் செய்யக்கூடாது. தடை செய்யப்பட்ட மாதத்துல ஒரு சாரார் அமைதியாக இருக்கும் பொழுது இன்னும் ஒரு சாரார் வரம்பு மீறி வருவான்னா கழுத்தை கொடுத்துக்கிட்டுல நிக்க முடியாது. வரம்பு மீறிட்டா அவன் வரம்பு மீறி அளவுக்கு வரம்பு மீறுங்க. இப்ப அதனாலதான் நாம என்ன செய்யறோம், நீ மத்தவனை பார்த்து மத்த இயக்கத்தை பார்த்து TNTJ என்ன செய்யற, சுனாமி திருடன்ற, என்ன வாத்தி அப்படின்ற, அதே மாதிரி சட்டமன்ற ஜனாதான்ற, சட்டிப்பீன்ற, பஸ்ஸில் நடந்த மன்மத லீலைன்ற, அதே மாதிரி மனித சைத்தான்ற, அந்த தலப்பா கட்டுவார கவன் துணி வச்சிருக்கிறவர் அப்படின்ற, அதே மாதிரி அப்பாஸ் அலி சலசலப்பி அப்படின்ற. ஏட்டா நீ சொன்னா மட்டும் தேனு, நாங்க சொன்னா மட்டும் உப்பா? நீ சொன்னா இனிக்கும், நாங்க சொன்னா துவர்க்குமா? நீ என்ன ஸ்டைல பேசுறியோ அந்த ஸ்டைல நாங்க பேசுவோம்ல.
உன்னை வந்து இழிவுபடுத்துவது என்பது ஒரு மேட்டரே கிடையாது எங்களுக்கு. நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு லிஸ்ட்லயே கிடையாது. அவன் பிஜேவா இருக்கட்டும், மாநில நிர்வாகிகளா இருக்கட்டும், மற்றவன் வேணா பயப்படுவானே தவிர, அல்லது மற்றவர்கள் வேண்டுமானால் இவர்களுக்கு உளவுத்துறை சப்போர்ட் இருக்கு, கைது செய்யப்படுவான், இல்ல குடும்பத்தை அசிங்கப்படுத்திடுவானுங்க, பொம்பளை பிள்ளைங்களை கேவலமா பேசிடுவானுங்க, தனி மனிதரை இழிவுபடுத்துவானுங்க, நம்ம பேசுற ஏதாவது ஒரு வீடியோவை கட்டிங் பேஸ்டிங் பண்ணி வேற மாதிரி அதை காட்டுவானுங்க, எதுக்கு வம்பு என்று மற்றவர்கள் ஒதுங்கி போகலாம். அது அவர்களுடைய பலவீன நிலை, அதை நம்ம வந்து விமர்சிக்க மாட்டோம். ஓம் பாச்சா தமிழ்நாடு ஏகத்துவ பிரச்சாரத்தின் அந்த ஜமாத்திடத்துல பலிக்காது. ஏன்? இங்க உள்ளவர்கள் குறைந்த சகோதரர்களாக இருந்தாலும் கொள்கை உறுதி மிக்கவர்கள், தௌஹீதை அல்லாஹிற்கு மட்டும் அஞ்சு சொல்லக்கூடியவர்களை தவிர பிஜே என்ற இந்த பொம்பளை பொறுக்கி இருக்கான இந்த புறம்போக்கு இவனை மாதிரி என்ன செய்ய போறதில்ல, பயந்து கொண்டு மழுப்பி கொண்டு அடுத்தவன் அமுக்கி பல சகோதரர்களை சிறைக்கு அனுப்பி காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து இந்த வேலையை எங்களுடைய ஜமாத்தில் செய்ய மாட்டோம். ஆக இது போன்ற கேவலப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் மேற்கொண்டால் அவர்கள் மீது நடுநிலையில் உள்ளவர்கள் வந்து பொங்க வேண்டாம். நீங்க என்ன செய்யுங்க, உங்க பாதையில நீங்க தாவா பண்ணுங்க. இவர்களுக்கு எப்படி அடிக்கணுமோ அப்படிதான் அடிக்கணும். ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். என்ன உதாரணம்? மனிதர்கள் ரெண்டு வகையா இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு மனிதன் சாலையில போகும் பொழுது ஒருத்தன் வீம்புக்குன்னு ஒரு சாக்கடை தூக்கி அவன் மேல ஊத்துறான்னு வைங்க, என்ன செய்வாங்க? பாரு அநியாயத்துக்கு செய்யறேன், இவன்லாம் உருப்பிடுவானா அப்படின்னு சும்மா முடிஞ்சா திட்டிகிட்டே என்ன செய்வாங்க, போவாங்க. அல்லது சில பேர் மனதால் வெறுத்து கூட அமைதியா போயிடுவாங்க. ஒரு சிலர் இருப்பாங்க அப்படி வீம்புக்குன்னு சாக்கடையை ஊத்துனா என்ன செய்வாங்க, செருப்பை கலட்டி நாலு சாத்திட்டு இந்த மாதிரி செஞ்சேன்னா கொன்று கொண்டான்னு சொல்லிட்டு போவாங்க. சரியா? இது ரெண்டு வித நிலை இருக்கு. நாங்க ரெண்டாவது நிலை, நாங்க மேல சாக்கடையை ஊத்துனா மற்ற ஜமாத்தை போன்று எங்களை வந்து இவர் யார் தெரியுமா அவர் யார் தெரியுமான்னா நாங்கள் பதில் பேச மாட்டோம், நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம், நாங்கள் ரொம்ப அமைதியா இருப்போம். அவன் பிஜே செத்துட்டா முடிஞ்சு போச்சுங்க, அந்த கொள்கையிட்டு போய் என்னங்க அவனுங்களே கலசட அதுக்கு அப்படிலாம் டைலாக் நாங்க சொல்லுவோம்னு நினைக்காத. நீ எவ்வளவு பேசுறியோ, தமிழ்நாடு ஏகத்துவ பிரச்சார ஜமாத்தை மட்டும் இல்ல, தமுமுகவை, எஸ்டிபிஐ, ஐஎன்டிஜேவை, ஜாக்க, அகலே ஹதீஸ, இது போன்ற இவர்களெல்லாம் ஒரு எங்களுடைய சகோதரர்கள், முஸ்லிமானவர்கள், கலிமா சொன்னவர்கள். கொள்கையில் ஒரு சில வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஏகத்துவத்தில் நிறுத்தக்கூடியவர்கள், நிலை நிற்கக்கூடியவர்கள். அவர்களை பேசினாலும் நாங்கள் பேசுவோம், எங்களை பேசினாலும் பேசுவோம். பேசுவது ஓ ஸ்டைலில் இருக்கும். சரியா? ஆக விவாதத்திற்கு அல்தாஃபிய அல்லது மற்றவர்களை எல்லாம் என்ன செய்ய முடியல, சந்திக்க முடியல, நாங்கள் கவலைப்படலை. ஏன்னா அல்தாஃபி இன்னைக்கு ரோட்டுக்கு வந்த நிலைமை தெரியும். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அப்பாஸ் அலி சலசலப்பி, சலஃபிகள் பொம்பளையை தடவுவானுங்க, அதே மாதிரி கபிரிஸ்தானுக்கு போய் என்ன செய்வானுங்க, இந்த தௌஹீதை எதிர்க்கிறவனுங்கெல்லாம் வந்து தர்கால போய் விழுவானுங்க, தௌஹீதை விட்டு வெளியே போயிட்டா வந்து குஃபுருக்கு போயிடுவானுங்க என்று எதுக்கெடுத்தாலும் காட்டக்கூடிய ஹாமிது பக்ரியை போன்று எங்களிடத்தில் பேசினால் உங்கள் பாச்சா பலிக்காது. TNTJ சகோதரர்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், நாங்கள் உங்களை பேசல, கீழ்மட்டத்தில் உள்ள யாரையுமே பேசல. எங்களுக்கு எதிர்பிரச்சாரம் யாரை நோக்கி செய்கிறோம் என்றால், பிஜே என்ற இந்த கேடு கெட்டவனுக்கு எதிராகவும் அவனுடைய வாந்தியை கக்கி அப்படியே முழுங்குறானுங்களா இல்லையா இந்த மாநில நிர்வாகிகள் என்ற மடப்பசங்க முட்டாள்கள், அவர்களை நோக்கித்தான் எங்களுடைய பிரச்சாரமே தவிர இது பொதுவாக உள்ள TNTJ சகோதரர்கள் உங்களுக்கு எதிராக பேசுகிறோம் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் ஆட்டு மந்தைகள், ஆட்டு மந்தைகளிடத்துல நாங்கள் போய் ஏன் கோவப்பட போறோம்? அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி கொடுக்கணும்னு துவா செய்வோமே தவிர உங்களிடத்தில் எங்களுக்கு எந்த கோபதாபங்களும் இல்லை. நாங்கள் பேசுகிற எதுவாக இருந்தாலும் TNTJன்னு சொல்லி பேசுனா நீங்கள் பொங்க தேவையில்லை. அது முழுக்க முழுக்க பிஜேவையும் மாநில நிர்வாகிகளும் சார்ந்தது. இதற்கு எதிராக அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதையும் நாங்கள் களத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆக இந்த பிரச்சாரம் என்பது தொடரும் இன்ஷா அல்லாஹ். இவர்கள் அசத்தியம் என்பதை நாங்கள் மக்களுக்கு உணர்த்தும் வரையில் அல்லாஹ்வின் பேரருளால் மக்களுக்கு நாங்கள் இவர்களை இனம் காட்டுவோம். ஏகத்துவத்தை உறுதியோடு சொல்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியத்தில் உறுதியோடு இருக்கக்கூடிய நிலையை எங்களுக்கு வழங்குவானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக எங்களுடைய உரையினை நிறைவு செய்கின்றோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.